பல கார்கள் மாறி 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 போய் அமித்ஷாவை பார்க்குறாங்க. ஏன் இவ்வளோ பயம்? எதுக்கு இவ்வளோ பயம்? ஒரு இடைத்தேர்தலில் கூட நிற்க வக்கு இல்லாத நீங்கள் இதெல்லாம் பண்ணலாமா? எங்களை பற்றி பேசலாமா? தொடர்ந்து பதினோரு தேர்தல்களில் இந்த இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு முதலமைச்சர் ஜெயித்து காட்டிக் கொண்டிருக்கிறார் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான் என்பதை ஒவ்வொரு திமுக காரனும் மார்தட்டி சொல்லிக் கொள்ள வேண்டும். அடுத்து ஒருத்தர் வந்திருக்காரு. நேத்து மழையில புழிஞ்ச காலம் ஒரு ரெண்டு கூட்டம் போட்டுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் சொல்றாரு. அவருக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இன்று இந்தியாவிலே என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது? ஒன்றிய அரசு நினைத்து கொண்டிருக்கிறது மற்ற மாநில அரசுகளை நாம் கொட்டுவது போல கொட்ட கொட்ட குனிவார்கள் என்று. ஆனால் இது தமிழ்நாடு. இங்கு இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர் யார் என்றால் தமிழ்நாட்டினை சிறந்த முறையிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர்களிடத்திலே உங்களுடைய பாட்சாக்கள் எல்லாம் வேலையாகாது என்று மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டிற்கு அநீதிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே முதலில் என்னவென்றால் இந்தி திணிப்பு. எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், கண்ணங்கிழிந்திட நேரும் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம். ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்லவோ என்று முழங்கிய மாநிலம் இது. அப்பேற்பட்ட மாநிலத்திலே நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்தியை திணிப்பதினால் என்ன பயன் உங்களுக்கு? நீங்கள் தான் ஒவ்வொரு முறையும் அடி வாங்கி கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் அல்ல. தந்தை பெரியாரினுடைய வாரிசு நாங்கள், பேரறிஞர் அண்ணாவினுடைய வாரிசு நாங்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய வாரிசு நாங்கள். நாங்கள் சொல்வதெல்லாம் நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல, மொழி திணிப்பிற்கு தான் எதிரானவர்கள். அதாவது இன்று வரை செயல்முறையிலே இருக்கின்ற செம்மொழியாக திகழக்கூடிய தமிழ் மொழிக்கு ஒரு ரூபாய் நிதி கூட ஒதுக்கவில்லை. ஆனால் வழக்கொழிந்த ஆரிய மொழியான சமஸ்கிருதத்திற்கு ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கோடியை ஒதுக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமா, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று சொன்னார் நம்முடைய தலைவர் அவர்கள். அந்த வகையில நான் கேட்கிறேன், இந்தி எந்த மாநிலத்தினுடைய தாய்மொழி? எந்த மாநிலத்தினுடைய தாய்மொழியும் இல்லாத ஒரு மொழியை இவ்வளவு பெரிய பாரம்பரியம் கொண்ட ஒரு நாட்டிற்கு எப்படி நீங்கள் தேசிய மொழியாக்குவீர்கள்? அன்று ஜவஹர்லால் நேரு ஒப்படைத்த ஒப்பந்தம் உங்களுக்கு நினைவில்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்தி என்பது ஒரு அழிக்கக்கூடிய மொழியாகும். இந்தி மாநிலம் புகுந்த அனைத்து மாநிலங்களிலும் மாநில மொழிகள் எல்லாம் அழிந்து போனன. ராஜஸ்தானிலே இந்தி புகுந்தது, ராஜஸ்தானி அழித்தது. மராத்தியிலே இந்தி புகுந்தது, மராத்தி மொழியை அழித்தது. ஒடிசாவிலே இந்தி புகுந்தது, ஒடியா மொழியை அழித்துக் கொண்டு வருகிறது. பஞ்சாபிலே இந்தி புகுந்தது, பஞ்சாபியை அழித்துக் கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இந்தியினுடைய அடுத்த ஆட்டம் தென் மாநிலங்களை நோக்கி இருக்கிறது. நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இன்று நேற்று அல்ல, மாண்புமிகு இந்த இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்களே, நாங்கள் உங்களை அல்ல, உங்களுடைய பாட்டனார் ராஜாஜியே பார்த்தவர்கள். அதனால் உங்களுடைய பாட்சா எல்லாம் எங்களுடைய இந்த தமிழ்நாட்டிலே நடக்காது. அடுத்து வருகிறார்கள், நாங்கள் இந்தியை திணிக்கவில்லை, மும்மொழி கொள்கையை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. மும்மொழி கொள்கை என்று அவர்கள் எதை சொல்கிறார்கள்? முதலிலே மாநில மொழியாம், இரண்டாவது ஆங்கிலமாம், மூன்றாவது மாணவருக்கு விருப்பப்பட்ட மொழியாம். நான் கேட்கிறேன், ஒரு வகுப்பிலே முப்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாணவனும் அவனுக்கு தேவையான மூன்றாவது மொழியை தேர்ந்தெடுக்கிறான் என்றால் முப்பது ஆசிரியர்களா நீங்கள் வைப்பீர்கள்? என்ன ஒரு மூடத்தனமான கொள்கை! அது மட்டுமில்லை, அடுத்து என்ன சொல்கிறார்கள்? புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதனை ஏற்கக்கூடாது என்று நாம் சொல்வதற்கான ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்கிறேன். அதாவது மூன்றாம் வகுப்பிலே பொது தேர்வாம். எப்படிப்பட்ட ஒரு கோழையான ஒரு கல்வி கல்விக் கொள்கையை அவர்கள் நிறுவ இருக்கிறார்கள் பாருங்கள். ஏன் என்று சொன்னால், பத்தாம் வகுப்பில் தோல்வி அடைந்தாலே பல மாணவர்கள் மன அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள். அப்படி இருக்கும்போது மூன்றாம் வகுப்பிலே ஒரு மாணவனுக்கு பொதுத் தேர்வு வைத்தால் அந்த மாணவனுடைய நிலை என்ன ஆகும்? அதனிலும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது என்னன்னு கேட்டோம்னா, நம்மளுடைய கல்வி முறையை பொறுத்த வரைக்கும் எத்தனை முறை வேணா அட்டம் எழுதுறான், பத்தாவதுலேயே பன்னெண்டாவதுலேயே ஃபெயில் ஆனா. இவங்க கொண்டு வர கல்விக் கொள்கைகளை வெறும் ரெண்டு அட்டம்ப்ட் தானா. அந்த ரெண்டு அட்டம்ப்ட்லேயும் அந்த பையன் ஃபெயில் ஆயிட்டானா அடுத்து அந்த பையனுடைய நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் கல்வியா. அதாவது இந்த மோடி அல்ல, மோடியினுடைய பாட்டன் நம்முடைய ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்தார்கள் பாருங்க குலக்கல்வி திட்டம். அந்த திட்டத்தினை பெயர் மாற்றி இவர்கள் கொண்டு வருகிறார்கள். எங்களை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தெரிகிறது? அது மட்டுமில்லை, இவர்கள் சொல்கிறார்கள் மும்மொழி கொள்கையை கற்பதனால் உங்களுக்கு என்ன ஒரு கவலை என்று. தமிழ்நாட்டிலே ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது கேந்திரிய வித்யாலய பள்ளிகள் இருக்குது. நம்ம நாட்டில், அதாவது நம்ம வந்து இந்த திராவிடம் என்ன செஞ்சதுன்னா, ஆடு மேய்ச்ச கூட்டிட்டு போய் ஐபிஎஸ் ஆகுச்சு. ஆனால் இன்னைக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, ஐபிஎஸ்ஆ இருந்து தமிழ்நாட்டில் ஆடு மேய்க்க வந்திருக்காரு. அவர் கேட்குறாரு, இந்த மும்மொழி கொள்கையை க க ஏற்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. நான் கேட்குறேன், ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது கேந்திரிய வித்யாலயங்கள் பள்ளி இருக்கு. அந்த நாற்பத்தி ஒன்பது பள்ளியிலையும் நீங்கள் ஒரே ஒரு தமிழாசிரியரை கா காட்டுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். அதாவது நாற்பத்தி ஒன்பது பள்ளிகளிலும் ஒரு தமிழாசிரியர் கூட கிடையாது. இந்த நிலைமையில அவர் சொல்றாரு, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் மும்மொழி கொள்கை இருக்கா, பீகாரில் மும்மொழி கொள்கை இருக்கா? நாம எல்லாம் தமிழ் படித்து இங்கிலீஷ் படித்து உலகம் ஃபுல்லாக போகிறோம். ஆனால் அவங்க ஹிந்தி மட்டுமே படித்து அங்கேருந்து இங்கே வராங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று சொல்வார்கள். அதுபோல நாங்கள் உலகம் சுற்றுகிறோம், நீங்கள் வந்து எங்களை சுற்றுங்கள் நாங்கள் சொல்கிறோம். வேற எதுவுமே நாங்கள் சொல்லலை. விருப்பம் இருந்தால் அந்த பையன் படிச்சுக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஷெட்யூல் படி தென் மாநிலங்களில் எங்கே அதிகமாக இந்தி கற்று இந்தி தேர்வு எழுதியிருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டில் தான். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி ஒரு மொழிக்கு எதிரானவர்களாகவும் தான் நாங்கள் கேட்குறோம். அடுத்து அதாவது வந்து இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலைன்னா வந்து கல்விக்கு நிதி தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, நீ நிதி தரலனா என்ன, எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்களே நிதி வழங்குறோம் சொல்லிட்டு இந்தியாவே எதிர்பார்க்காத வகையிலே தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதின்னு ஒரு மாபெரும் நிதியை ஒதுக்கி கொடுத்துட்டாரு. அடுத்து என்ன பண்றாங்க, தொகுதி மறுசீரமைப்புன்னு ஒரு திட்டத்துக்கு வராங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்னன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா ஃபுல்லாக இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிகளை பிரிக்கிறாங்களாம். மக்கள் தொகை அடிப்படையிலனா அன்றைய காலகட்டத்தில் அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் வந்து மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, அதை கட்டுப்படுத்தணும் சொல்கிறாங்க. அதில் தமிழ்நாடு என்ன பண்ணுதுன்னா மிக வீரியமாக செயல்படுது. செயல்படுத்தி நீங்கள் வந்து முன்னெல்லாம் பார்க்கலாம், நாம் இருவர் நமக்கு ஒருவர்ன்ற வாசகம்லாம் வந்து அங்கங்கே எழுதியிருப்பாங்க. அதனுடைய கான்செப்ட் என்னன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும்னு. ஆனால் அவங்க சொன்னதை கேட்டு நம்ம கட்டுப்படுத்திட்டோம். ஆனால் வட மாநிலத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, படிப்பறிவும் இல்லை பகுத்தறிவும் இல்லை, எக்கச்சக்கமாக பெற்று போட்டு இந்தியாவினுடைய மக்கள் தொகையை பெருக்கி வச்சிருக்காங்க. ஆக இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது ஒன்றிய அரசு சொல்லிய திட்டத்தை நாம் செயல்படுத்திதான் நமக்கு கிடைச்ச தண்டனை. அப்படி இருக்கும்போது இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்னன்னா நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதில் மொத்தம் ரெண்டு டைப் வச்சுருக்காங்க. டைப் ஒன்று என்னன்னா வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குது இந்தியாவில். அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியும் மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கிடும் போது தமிழ்நாட்டில் இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதி இருக்குது. இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியில் எட்டு தொகுதி மைனஸ் ஆகுது. அடுத்து உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே எண்பத்தி மூணு தொகுதி இருக்கு. அந்த எண்பத்தி மூணு தொகுதி கூட சேர்த்து பத்து தொகுதி எக்ஸ்ட்ரா ஆகுது. அடுத்து பீகாருக்கு வாங்க, பீகாரில் ஏற்கனவே நாற்பது தொகுதி இருக்கு. அந்த நாற்பது தொகுதி கூட சேர்த்து ஒன்பது தொகுதி எக்ஸ்ட்ரா ஆகுது. அடுத்து ராஜஸ்தான் வாங்க, ராஜஸ்தான்ல இருபத்தஞ்சு தொகுதி இருக்கு. அந்த இருபத்தஞ்சு தொகுதி கூட சேர்த்து ஆறு தொகுதி வந்து எக்ஸ்ட்ரா ஆகுது. இது டைப் ஒன். அடுத்து என்ன சொல்றாங்க, டைப் டூ. அதாவது புதிய நாடாளுமன்ற கட்டிடம்னு ஒன்று கட்டினாங்க. அதை கட்டி கொஞ்ச நாள்லேயே வந்து வெள்ளைக்காரன் கட்டி கொடுத்தது போனது இவ்வளோ நாள் ஸ்ட்ராங்காக இருந்தது. இவங்க கட்டின நாடாளுமன்றத்தில் ஒரு மழைக்கு கூட தாங்கலை. அதுக்கு முப்பத்தி ரெண்டு கோடி டெண்டர் விட்டுருக்காங்க பேட்ச் ஒர்க் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றம் அமைக்கும் போதே எட்நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகளை வந்து அந்த சீட்டை போட்டாங்க. அதனுடைய கணக்கு என்னன்னா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே முப்பத்தி ஒன்பது தொகுதி இருக்கு, அது கூட பத்து தொகுதியை சேர்க்குறாங்க. எப்படி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு ஒன்று கொண்டு வந்தா. பீகாரில் என்ன பண்றாங்கன்னா ஏற்கனவே நாற்பத்தி நாற்பது தொகுதி இருக்குல்ல, அந்த நாற்பது தொகுதி கூட முப்பத்தி ஒன்பது தொகுதியை எக்ஸ்ட்ரா ஆகுறாங்க. அப்போ மொத்தம் எவ்வளோ ஆகுது, எழுபத்தி ஒன்பது தொகுதியாவது பீகாரில் மட்டும். உத்தரப்பிரதேசத்துக்கு வாங்க, ராமராஜ்யமான உத்தரப்பிரதேசம், அங்கே எண்பத்தி மூணு தொகுதி ஏற்கனவே இருக்கு. எண்பத்தி மூணு தொகுதி கூட அறுபத்தி மூணு தொகுதியை ஒன்றா சேர்த்து நூற்றி முப்பத்தாறு தொகுதி ஆக்குறாங்க. ராஜஸ்தான் வாங்க, இருபத்தஞ்சு அப்படியே டபுள் ஆக்குறாங்க, கூட ஒரு இருபத்தஞ்சு சேர்ந்து ஐம்பது தொகுதி ஆக்குறாங்க. அப்போ அவங்களுடைய கணக்கு என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை அவங்க வட மாநிலத்தில் சேர்த்தா மட்டும் போதும், தென் மாநிலத்தினுடைய ஆதரவு வேணாம். தென் மாநிலத்தினுடைய ஆதரவு இருக்கும்போது அவங்க நமக்கு நிதி தர மாட்டாங்க. அப்படி தென் மாநிலத்தினுடைய ஆதரவு இல்லைன்னா அவங்க எப்படி நிதி தருவாங்க?
இதுதான் நம்முடைய முதலமைச்சர் கேட்கிறாரு. இதுல ஒரு ஆட்டுக்குட்டி சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கான தொகுதி வந்து குறைக்க மாட்டோன்னு. நீங்க இங்க இருக்கிறத குறைக்க மாட்டீங்க, அங்க இருக்கிறத ஏத்துவீங்கல்ல. ஒரு கோடு போட்டுட்டு பக்கத்துல ஒரு கோடு போட மாட்டாங்களாம். நமக்கு சின்ன கோடா போட்டு அவங்க பெரிய கோடா போட்டுட்டு இழுத்துட்டு போவாங்களா? இதான் அவங்களுடைய அறிவு. அப்படி இருக்குது அவங்களுடைய அறிவு. இதுல நம்ம என்ன சொல்றோம்னா, நீ எதுவுமே பண்ண வேணாம், இருக்கிறத இருக்கிறதாவே விடு. அப்படி இருக்கும் போது அதுக்கு தான் நம்மளுடைய தலைவர் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, யாருமே நினைச்சு பார்க்கல, தென்னிந்தியாவினுடைய மொத்த முதலமைச்சர்களையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்தி ஒன்றியத்தையே வந்து அதிர வச்சிட்டாரு. அடுத்து ஒருத்தர் இருக்காரு, அதாவது வந்து அவங்க கட்சிக்கு இப்போ புதிய பெயர் வச்சிருக்காங்க, அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம்னு. என்ன பண்றாங்க, பல கார்கள் மாறி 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 போய் அமித்ஷாவை பார்க்குறாங்க. ஏன் இவ்வளோ பயம், எதுக்கு இவ்வளோ பயம்? ஒரு இடைத்தேர்தலில் கூட நிற்க வக்கு இல்லாத நீங்கள் இதெல்லாம் பண்ணலாமா, எங்களை பற்றி பேசலாமா? தொடர்ந்து பதினோரு தேர்தல்களில் இந்த இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு முதலமைச்சர் ஜெயித்து காட்டிக் கொண்டிருக்கிறார் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான் என்பதை ஒவ்வொரு திமுக காரனும் மார்தட்டி சொல்லிக் கொள்ள வேண்டும். அடுத்து ஒருத்தர் வந்திருக்காரு, நேற்று மழையில புழிஞ்ச காலம், ஒரு ரெண்டு கூட்டம் போட்டுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் சொல்றாரு. பல தேர்தல்களை பார்த்தவர்கள் நாங்கள். நம்முடைய அமைச்சர் சொல்வது போல அவர் இப்பதான் கத்துக்குட்டி ஓட தொடங்கியிருக்காரு. நம்ம பிடி உஷா மாதிரி பல தேர்தல் வெற்றி தோல்விகளை பார்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். அவருக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், வாளால் பிளப்பினும் வாழ்நாள் இழப்பினும் மஞ்சமன கேளார் கெடுதிகள் சூழினும் பூமியில் வாழ்நாள் முழுவதும் வாட்டும் நலிவே உரினும் கூட தாய் தமிழ் மொழியையும் தகைசால் திமுக கழகத்தையும் தங்களின் ஊனாய் உயிராய் உயிரினும் மேலாய் உளமாற நேசிக்கின்ற உடன்பிறப்புகள் இருக்கின்ற வரையில் கழகமில்லா கட்சி படைப்போம், திராவிடமில்லா தமிழகம் காண்போம் என்று மனப்பால் குடித்து விட்டு மார்தொடை தோள் தட்டி வரும் மாற்றுக் கட்சி தொண்டர்களே, தலைவர்களே, நிர்வாகிகளே, மறவாதீர் ஒன்றை மட்டும். நீங்கள் வளைக்க நினைப்பது வாழை மரத்தை அல்ல, வலிமையின் உச்சமாம் வைர தூணை. நீங்கள் சாய்க்க நினைப்பது சாதாரண கட்சி அல்ல, சாகா வரம் பெற்ற சமுதாய மறுமலர்ச்சி இயக்கத்தை. கழகத்தை அழிப்பதற்கு அதிமுக, பாமக, பாஜக, தவெக, நாம் தமிழர் நண்பர்கள் என இன்னும் எத்தனையோ இயக்கங்கள் தினம் தினம் கேலி சித்திரங்களும் வகை வகையாக பொய் புரட்டுகளும் கொண்டு வந்தாலும் அதனை எல்லாம் பொய் என்று நிரூபிப்பதற்கும் மக்களுக்கு மெய்யது என்பதை காண்பிப்பதற்கும் எங்களை போன்ற நம்மை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கின்ற வரையில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதுதான் நிதர்சனமாக உண்மையாக இருக்கிறது. அடுத்து நிதி பகிர்வுக்கு வராங்க. அதாவது இந்தியாவிலேயே வந்து அதிகமாக ஜிடிபி கட்டுற ரெண்டாவது மாநிலம் நம்ம தான். ஆனால் நம்ம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு வெறும் இருபத்தி ஒம்பது பைசா.
ஆனால் பீகார்லேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் நிதியை அவங்களாம் வரி செலுத்துவாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க நிதி ஆயோக்குன்ற ஒரு கூட்டமைப்பில் பூந்து அதில் என்னென்னவோ குழப்பத்தை ஏற்படுத்தி அதை முறியடிக்கிறாங்க. அப்போது உத்தரப்பிரதேசம் வரி கட்டாத உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய்க்கு முப்பத்தி ஒன்பது ஒரு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகள். ஆனால் வரி செலுத்தி இந்தியாவினுடைய ஜிடிபியை உயர்த்தக்கூடிய இரண்டாவது மாநிலமாக இருக்கின்ற இந்த தமிழ்நாட்டிற்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அதனால தான் வந்து நம்முடைய துணை முதல்வர் அவர்களை சொல்கிறோம், ஒரே ஒரு கல்லாலும் மற்றும் ஒரு சொல்லாலும் ஒன்றியத்தை அலற வைத்தவர் என்று. அப்படி இருக்கும்போது அவங்க என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க, தமிழ்நாட்டை எப்படியாச்சும் நம்ம இது பண்ணிடலான்னு. ஒரு அக்கா வராங்க, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு. இப்படியே இருந்தீங்கன்னா, இதே மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பேசியிருந்தீங்கன்னா எங்களுடைய சூரியனுடைய பட்டோலியில் உங்கள் தாமரை கருகி போகும். அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, கூடிய விரைவில் இந்த இந்தியாவே சொல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.